N I R F rankings ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழக அளவில் முதலிடத்தை பிடித்து சாதனை புரிந்துள்ளது கோவை PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி. கோயம்புத்தூரில் உள்ள தனியார் PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி இந்திய அளவில் ஒன்பதாவது இடத்தையும் தமிழக அளவில் முதல் இடத்தையும் பிடித்து சாதனை நிகழ்த்தி இருக்கின்றது. நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகளின் செயல்திறன் மற்றும் உள்கட்டமைப்பை அடிப்படையாக கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேசிய கல்வி நிறுவன கட்டமைப்பு என்ஐஆர்எஃப் தரவரிசை பட்டியல் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கோயம்புத்தூரில் உள்ள தனியார் PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி இந்திய அளவில் ஒன்பதாம் இடத்தையும் தமிழக அளவில் முதல் இடத்தையும் பிடித்து சாதனை புரிந்துள்ளது. கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் பிரிவில் இந்த சிறப்பான இடத்தை இக்கல்லூரி பெற்றுள்ள நிலையில், இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் கல்லூரியின் சேர்பர்சன் நந்தினி மற்றும் கல்லூரி முதல்வர் ஹாரதி ஆகியோர் பேசினர். இது தங்களுக்கு பெருமைமிக்க தருணம் என்றும், கல்லூரி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என அனைவரும் இணைந்து உழைத்ததன் உழைத்ததன் பலன் இது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு முன்னேறியுள்ளதாகவும், கடந்த ஆறு ஆண்டுகளாக முதல் பத்து இடங்களுக்குள் கல்லூரி இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்தனர். கல்லூரியின் பாடத்திட்டங்களும் இந்த வெற்றிக்கு முக்கிய பங்கு வகித்ததாக அவர்கள் குறிப்பிட்டனர். அனைத்து பாடத்திட்டங்களும் தொழில்துறையுடன் இணைந்திருப்பதாகவும், மாணவர்களின் மாணவர்களின் கல்விக்கு அது பேருதவியாக இருப்பதாக தெரிவித்தனர். மேலும் பெண்களின் மேம்பாடு, எம்பவர்மெண்ட் தங்களுக்கு மிகவும் முக்கியம் என்றும் தெரிவித்தனர். உலக தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களுடன் இணைந்திருப்பதால் தங்கள் மாணவிகள் அங்கும் சென்று கல்வி பற்றி அறிந்து கொள்ள முடிவதாகவும் அவர்கள் கூறினர்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.